வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஏஐ ArtificialIntelligence மூலமாக நம்ம பிஸ்னஸ்க்கு எதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், அதுவும் குறிப்பிட்ட முறையில் மார்க்கெட்டிங்க்கு என்னெல்லாம் நம்ம வந்து ஏஐ யூஸ் பண்ண முடியும், இது மூலமாக நம்மளோட சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, கஸ்டமரோட கன்வர்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ தான் இன்றைக்கி பேச போகிறோம். முதல் விஷயம் வந்து சாட் பாட். முதல்ல எப்படி நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு வந்து எல்லா வெப்சைட்லையும் சாட் பாக்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் கொஸ்டின் கேட்பீங்க, அவங்க அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லைன்னா ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் உங்களோட இமெயில் ஐடி ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்கள் சாட் பாட்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கஸ்டமர் இந்தந்த கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னு எஃப்ஏக்யூ நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர் கேட்குற எல்லா கொஸ்டினுமே நீங்கள் கொடுக்குற எஃப்ஏக்யூ பேஸ் பண்ணி அதை இன்டெலிஜென்ட்டாக ஆன்சர் சொல்லும்.
சாட் பாருங்கள், இது ஆல்மோஸ்ட் நூற்றி அறுபது கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு ஐஐடி ஸ்டூடெண்டால் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இதில் வந்து நான் சேட் போடும்போது ஆல்மோஸ்ட் ஒரு eleven thirty twelve o'clock midnight நான் போட்ட உடனே அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க. இமீடியட்டாக ஒரு இமேஜ் வராங்க, அடுத்து ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. இந்த ப்ராசஸ் எதுவுமே வந்து அவங்க மேனுவலாக நடத்தலை. நான் பன்னெண்டு அஞ்சுக்கு வந்து மெசேஜ் போடுறேன், பன்னெண்டு பதினஞ்சு வரை எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையில் இது இது ரிலவெண்ட்டாக அடுத்த கட்டமான மெசேஜ் வருது. அது கழிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் மெசேஜ் போட்டீங்களே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இது ஏன் இமீடியட்டாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரே டைமில் ஒரு கம்பெனி மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல, மூணு நாலு கம்பெனிக்கு ஃபாலோ பண்ணுறோம். எந்த கம்பெனி இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களோ அந்த கம்பெனியோட நம்ம கண்டினியூ பண்ணுறோம். அதனால தான் சொல்கிறோம், உங்கள் பிஸ்னஸை முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு.
எப்படி சாட் ஜிபிடி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி சாட் பாக்ஸ் வந்துட்டு உங்களை கஸ்டமருக்கு நீங்கள் எந்த கொஸ்டினுக்குமே வெயிட் பண்ணண்டா, டிலே பண்ணண்டா, ஈவன் மிட் நைட் ஆகட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஆன் செவன் எப்போ கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஒரு வெப்சைட் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு கஸ்டமர் சர்வீஸ் பேஸ்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா டெஃபினட்டாக சாட் பாட் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் இமெயில் கேம்பெயின். இன்னும் வந்து மக்கள் வந்து பெரிய அளவுக்கு இமெயில் மார்க்கெட்டிங்கை தமிழ்நாட்டு மக்கள் யூஸ் பண்ணல. நானும் அந்த சர்வீஸ் பண்ணுறேன், நிறைய பேர் அதை என்கிட்ட கேட்குறதே இல்லை. ஏன்னா ஸ்பேமு போகும், அந்த போகும், நிச்சயமாக போகும். எல்லா இடத்துலையுமே ஃபெயிலியர் இருக்கும். இந்த ஃபெயிலியர்லேருந்து சக்ஸஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது அங்கே கொஸ்டின்ஸ். ஒரு பர்சன்டேஜ் சக்ஸஸ் இருந்தால் கூட அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ் நமக்கு வருது அப்படின்னு இது சொல்லும்போது நான் ஒரு ரெண்டு மூணு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது சம்மந்தமாக யூடியூப்ல சில வீடியோஸ் யார் எப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் இதை பற்றி பேசியிருக்காங்க, நல்ல வியூஸ் பேருக்கு நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு பேர் தான் பேசியிருக்காங்க, ஆனால் அதுக்கு பெரிய வியூஸோ பெரிய கமெண்ட்ஸோ இல்லை. ஆனால் அதே டைமில் ஒரு நயன்தாரோட வீடியோ ஆகட்டும் இல்லை மூவி ஆகட்டும் அதை பற்றி நிறைய பேர் பார்க்குறாங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. நல்ல விஷயம் தான், தப்புன்னு சொல்ல வரல. அப்போ மக்கள்லாம் ஹாப்பியாக இருக்காங்களா, மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி knowledge தேவை இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் நெகட்டிவான ஒரு ஆன்சர் வருது. ஒரு ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு எனக்கு கிடைக்குமா, அஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கும்பல் தேடிட்டு இருக்காங்க. அதே டைமில் ஒரு சின்ன சின்ன ஆண்டர்பிரினர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவோட இல்லாமல் சார் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் சார், நாளைக்கு தரோம் சார், அதுக்கு நாள் தரோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபினான்ஷியலாக நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து ஸ்ட்ரகிளாக தான் இருக்கிறாங்க.
பட் ஆனால் அவங்க அவங்களோட knowledge ஐ இம்ப்ரூவ் பண்ண மாட்டேங்காங்க. இன்றைக்கி இருக்கிற இன்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை என்னென்னா நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதோட நிறுத்திக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு என்ன டிமாண்டோ அது அவங்க சொல்லிக் கொடுக்குறது. அதே டைமில் பேரண்ட்ஸ் சைட்லேயும் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க பெரிய அளவுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கல. ஸோ நம்ம தான் இன்வால்வ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்குறது, ஜிகே சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து பார்க்குறது, சாட் ஜிபிடி என்னெல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது நம்ம கூகுளில் ரிசர்ச் பண்ணி பார்க்குறது. இது மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட knowledge டெஃபினட்டாக வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அந்த இம்ப்ளிமெண்டேஷன் எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்களோ அந்த இடத்துல உங்களோட knowledge வந்து ஹெல்ப் ஆகும். இதனால உங்கள் பிஸ்னஸ் வந்து லாங் டைமில் ரன் ஆகும். நான் நிறைய பிஸ்னஸ் ஓனர் பார்த்துருக்கேன், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ரீசன்லால், ஏதோ காலநிலையால், இந்த கோவிட் மாதிரி ஏதோ சுச்சுவேஷன் இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிரும். அந்த ஃபேமிலியே பயங்கர ஸ்ட்ரகிளாக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் knowledge எவ்வளோக்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணுறீங்களோ அதனால என்ன ஆகும்னா நமக்கு alternative of business, alternative of idea, alternative of பீப்புளோட கனெக்ஷன் அது கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என் சேனல் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த சேனல் பிடிச்சிருக்கோ, யார் பேசுறதுக்கு ஓரளவுக்கு ஜென்யூனிட்டி இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போய் வந்து பிரிண்டர் அப்படின்னு சொல்லி தேடி பாருங்கள், இல்லை டி ஷர்ட் அப்படின்னு சொல்லி தேடி பாருங்கள். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது தேடினீங்களோ அது ரெலவெண்ட்டான இமேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். இது சொல்லும்போது எனக்கு நினப்பு வருது, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சார், இந்த மாதிரி எனக்கோட என்னோடய இன்ஸ்டாகிராமில் அடல்ட் கண்டென்ட்டாக வந்துகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, என்னோடய பொண்ணு எதாவது பார்த்தா கொஞ்சம் தப்பாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னோடய பசங்க யாராவது பார்த்தாங்கன்னா கொஞ்சம் தப்பாயிரும், என்ன பண்ணுறதுக்கு, எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், திருப்பதி தேவஸ்தானம், திருப்பதி பெருமாள் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் அதை பற்றியே தேடிட்டே இருங்க, அது கஞ்சி நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. அது கஞ்சி எனக்கு ஃபோன் பண்ணார். ஆமாம் சார், இப்போ எல்லாமே வந்து அது மாதிரி ரிலவெண்ட்டாக தான் வருது அப்படி. இது எது அடிப்படையில் வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதை தேடுறீங்களோ அது ரிலவெண்ட்டான இன்ஃபர்மேஷனை ஏஐ மூலமாக அவங்க கொண்டு வராங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணால் அது ஒரு வகையான கண்டென்ட் கொடுக்குது. என்னோட ஒய்ஃபோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணாச்சுன்னா அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கண்டென்ட் கொடுக்குது. என்னோட டாட்டரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணால் அது டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கண்டென்ட் வந்து கொடுக்குது. ஒரே வெப்சைட்டு எப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வகையான கண்டென்ட் கொடுக்க முடியுது? இது பேர் தான் ஏஐ. இதை மாதிரி நிறைய ஏஐல நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னால் நிறைய மணிக்கணக்கில் சொல்ல முடியும், ஆனால் உங்களுக்கு டைம் இல்லை. சப்போஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை பற்றியான நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நிறைய பேசலாம். ஏன்னா நீங்கள் பிஸ்னஸில் வெற்றி பெற்றாதான் உங்களால் உங்கள் குடும்பம் வெற்றி பெற முடியும், உங்களை சார்ந்துள்ளவங்க வெற்றி பெற முடியும். எனக்கு இது மாதிரி நிறைய பேர் இந்த ஹெல்ப் பண்ணனால தான் இன்றைக்கி நான் ஒரு பொசிஷனில் உட்காந்துட்டு இந்த மாதிரி பேச முடியுது. அதனால் இது ஒரு சர்வீஸாக தான் எடுத்து பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு என்ன தெரியணும்னு நினைக்கிறீங்களோ அது கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எதெல்லாம் தெரியலை இன்னும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னை மாதிரி நிறைய கன்சல்டன்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கன்சல்டிங் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மூலமாக வந்து நம்மளோட ஃபேமிலி ஆகட்டும், நம்மளோட சொசைட்டி ஆகட்டும் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நம்மளால் வர வைக்க முடியும். உங்களுக்கு இது மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் ஐடியா வேணும், பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, இது மாதிரி எதாவது கிளாரிட்டி வேணும் அப்படின்னாச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you very much.